பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 50, இறை வார்த்தை 7. ஆண்டவராகிய என் தலைவர் துணை நிற்கின்றார், நான் அவமானம் அடையேன். என் முகத்தை கற்பாறை ஆக்கிக் கொண்டேன், இழி நிலையை நான் அடைவதில்லை என்றறிவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, அதிகாலையிலே நற்கருணை ஆண்டவரை தேடி வந்திருக்கிறீர்கள். அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள். விசுவாசத்தோடு உங்களுடைய ஜெபங்களை அவரிடம் ஏறெடுங்கள். இந்த நாளில் அவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே அநேக காரியங்களை குறித்து நாம் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றோம். சில கவலைகள் நமக்கு சோர்வை கொண்டு வருகின்றன. சில பிரச்சனைகள் நமக்கு மன உளைச்சலை கொண்டு வருகின்றன. சில நேரங்களிலே பாவத்திற்குள் கையளிக்கப்பட்டு பாவ சிக்கலில் மாட்டிக்கொண்டு நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றோம். அந்த நோய்க்கு மருந்தே இருப்பது இல்லை. அப்படிப்பட்ட கொடுமையான நோய்களிலும் சிக்குண்டு நாம் இந்த உலகத்திலே தவித்து கொண்டு இருக்கின்றோம். எப்படி வாழ்வது என்று தெரியாமல் மற்றவர்களிடம் போய் நாம் கையேந்தி நிற்கக்கூடிய சூழ்நிலையில் கூட நாம் இருக்கின்றோம். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கின்றார், என் மகனே, மகளே, நீ யாரிடம் கையேந்தி நிற்கிறாய் என்று அவர் கேட்கின்றார். மனிதர்களிடம் கையேந்தி நிற்கிறோமா அல்லது கடவுளிடம் கையேந்தி நிற்கிறோமா என்பதை நாம் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒரு சிறிய யூடியூப் வீடியோவை நான் பார்த்தேன். அதில் ஒரு ஏழை சிறுமி, நல்ல ஒரு உடையும் கிடையாது, மேலுடை கிடையாது, ஒரு கிழிந்த கந்தலான ஒரு துணியை உடுத்து கொண்டு, ஒரு ட்ரௌசரை உடுத்து கொண்டு அப்படியே இந்த ரோடில் நடந்து வருகிறார். வரும் பொழுது பக்கத்தில் இருந்த ஒரு பேக்கரியை பார்க்கின்றார். அங்கு அநேக பணக்கார மக்கள் வந்து பிரெட் வாங்கிறார்கள், கேக் வாங்கி கொண்டு இருக்கிறார்கள். இந்த சிறு குழந்தை அப்படியே அவர்களை உற்று கவனித்துக் கொண்டு இருக்கின்றது. அங்கு இருக்கக்கூடிய அந்த மிட்டாய்களை பார்த்து கொண்டு இருக்கின்றது. அந்த நேரத்திலே அந்த இடத்தை கடந்து சென்ற ஒரு சகோதரி இந்த குழந்தையை இரக்க குணத்தோடு பார்க்கின்றார். இரக்க குணத்தோடு பார்த்து அந்த குழந்தையை அந்த ஹோட்டலுக்குள், அந்த பேக்கரிக்குள் அழைத்து சென்று ஒரு இருக்கையில் இருக்க வைத்து அவருக்கு விருப்பமான எல்லாவற்றையும் வாங்கி கொடுக்கின்றார். அந்த குழந்தை முகத்தில் ஒரு புன்னகை, ஒரு சிரிப்பு. அந்த பிரெட்டை கையில் எடுக்கும் பொழுது அந்த பிரெட்டை வாங்கி கொடுத்த அந்த சகோதரியுடைய முகத்தை பார்க்கின்றார். பசியில் இருக்கக்கூடிய அந்த குழந்தை அந்த சகோதரனுடைய முகத்தை பார்த்து அப்படியே புன்னகை போக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, அந்த குழந்தைக்குள் எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி பாருங்கள். ஒரு நேரம் நல்ல உணவு கிடைத்தது. அந்த குழந்தை யாரிடம் கையேந்தவில்லை. அந்த குழந்தையினுடைய நிலைமையை பார்த்து ஆண்டவர் தாமே அந்த சகோதரியை அந்த இடத்தில் அனுப்பி வைத்தார். அந்த சகோதரி அந்த இடத்திலே அந்த குழந்தைக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்யும்படியாக அவருக்குள் ஆண்டவருடைய ஆவி செயலாற்றியபடியினால் அவர் அந்த இடத்திலே அவ்வாறு செய்தார். ஏனென்றால் அநேக மக்கள் அந்த இடத்தை கடந்து சென்றார்கள். யாருமே அந்த குழந்தையின் மீது கருணை காட்டவில்லை. அன்பார்ந்தவர்களே, சாதாரண ஒரு குழந்தை, ஒரு மனிதனாக ஒரு மனிதையாக பிறந்த அந்த குழந்தையின் மீது ஆண்டவர் இவ்வளவு கருணை காட்டியிருக்கிறார் என்றால் நம் மீதும் அவர் அதே போல் கருணையை காண்பிப்பார் அல்லவா? எனவேதான் நாம் ஆண்டவரிடம் போய் கையேந்த வேண்டும். யாரிடம் நாம் கையேந்த போகின்றோம் என்கின்ற நிலைமை நமக்குள் மாற வேண்டுமே என்றால் ஆண்டவரை தேடி வாருங்கள். என்ன ஒரு தேவையோ முதலில் நீங்கள் ஆண்டவரிடம் வெளிப்படுத்துங்கள், ஆண்டவரிடம் பேசுங்கள். அதைத்தான் நான் அடிக்கடி சொல்வது உண்டு. உங்களுடைய செயல்பாடுகளையும் உங்களுடைய நடைமுறைகளையும் உங்களுடைய தேவைகளையும் முதலில் ஆண்டவரிடம் வெளிப்படுத்தினீர்கள் என்றால் ஆண்டவர் அதை அறிந்து இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு இடத்திலும் கூட அதை உருவாக்கி தரக்கூடியவர்களாய் இருக்கின்றார். எனவே தான் அழகாக எசாயா தீர்க்கதரிசி சொல்லுகின்றார், ஆண்டவராகிய என் தலைவர் எனக்கு துணை நிற்கின்றார், நான் எந்த சூழ்நிலையிலும் அவமானம் அடையேன். என் முகத்தை சில இடங்களிலே கற்பாறையாக்கி கொண்டேன், இழிநிலை நான் அடைவது இல்லை என்று சொல்லுகின்றார். சில நேரங்களில் நம்முடைய முகத்தை நாம் கற்பாறை ஆக்கிக் கொள்ள வேண்டும். எங்கு தெரியுமா? பாவம் செய்கின்ற இடத்திலே, பாவிகள் நடுவிலே, நம்மளை ஏளனம் செய்கிறவர்கள் நடுவிலே, நம்மை ஏமாற்றுகிறவர் நடுவிலே, நமக்கு எதிராக பொய் சாட்சி சொல்கிறவர் நடுவிலே நாம் நம்மளுடைய முகத்தை கற்பாறை ஆக்கிக் கொள்ளக்கூடிய வேளையிலே அந்த இடத்தில் தன்னை தலை குனிந்து போவது இல்லை, இழிநிலை அடைவது இல்லை. எனவேதான் ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து கேட்கின்றார், என் மகனே மகளே, இந்த உலகம் உன்னை ஒடுக்கிக் கொண்டு இருக்கின்றதா? மனிதர்கள் உம்மை சிறுமைப்படுத்தி கொண்டு இருக்கிறார்களா? நானும் உங்களைப் போல் பாடுகளை அனுபவித்தேன். எதற்காக தெரியுமா? நீங்கள் அப்படிப்பட்ட பாடுகளை அனுபவிக்க கூடாது என்கின்ற ஒரே ஒரு செயல்களினால் நான் எல்லாவற்றையும் நான் அனுபவித்துக் கொண்டேன் என்று சொல்லுகின்றார். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 53வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர் ஒடுக்கப்பட்டார், சிறுமைப்படுத்தப்பட்டார், ஆயினும் அவர் தம் வாயை திறக்கவில்லை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது.
உங்களுக்காகவும் எனக்காகவும் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களுக்காகவும் அவமானம் பட்ட ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை யாரிடமும் கையேந்தி நிற்க செய்ய மாட்டார். நீங்கள் ஆண்டவரிடம் மட்டுமே கையேந்த வேண்டும் என்பதை அவர் சொல்லுகின்றார். ஒரு பாடலின் வரிகள் கூட இருக்கின்றது. கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று, தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். அந்த பாடல் வரிகளை நீங்கள் பாடி பாருங்கள், அதில் இந்த வார்த்தையும் இருக்கின்றது. ஆம் அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை தேடி வருகின்றார். எதற்கு தெரியுமா? நமக்கு வரக்கூடிய நிந்தை அவமானங்களை எடுத்து மாற்றுவதற்காக. யோவான் நற்செய்தி 2வது அதிகாரம் 26வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இனிமேல் என் மக்கள் எந்த நிந்தைக்கும் உள்ளாக்கப்பட மாட்டார்கள், ஒருபோதும் நிந்தைக்கு உள்ளாக்கப்பட மாட்டார்கள், கையளிக்கப்பட மாட்டார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஏன் தெரியுமா? நீங்கள் அவ்வாறு கையளிக்கப்பட்டால் உங்களுடைய நிம்மதியெல்லாம் போய்விடும், நீங்கள் சந்தோஷத்தை இழந்து போய்விடுவீர்கள், இந்த உலகத்திலே பலவீனவனாக பலவீனவாளாக மாறிவிடுவீர்கள் என்பதை ஆண்டவர் இந்த நாளில் கற்றுக் கொடுக்கின்றார். எனவே திருப்பாடல்கள் 31:17 சொன்னதுபடி, ஆண்டவரே உம்மை நோக்கி மன்றாடினேன், என்னை வெட்கமுற விடாதேயும் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். எந்த சூழ்நிலையிலும் வெட்கமுறாதபடி நாம் ஆண்டவரை நமது உள்ளத்தில் சுமப்போம், கரங்களில் விவிலியத்தை சுமப்போம், அனுதினமும் அவருடைய வார்த்தைகளை வாசிப்போம். ஆண்டவர் நம்மை யாரிடமும் கையேந்த விட மாட்டார். ஆண்டவர் யார் வழியாவது நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அவர் சந்திப்பார். இந்த நாளிலே நம்மளை வெட்கமுடா விடாதபடி, நிந்தைக்கு அவமானத்திற்கும் கையளிக்கப்படாதபடி, இழிநிலை அடையாதபடி நம்மை பாதுகாத்து கொண்டு இருக்கக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் கையேந்துவோம். அவர் நம்மை பலப்படுத்துவார், நம்முடைய கரங்களை உறுதிப்படுத்துவார், திடப்படுத்துவார், ஆசீர்வாதங்களாய் நிறுத்துவார், கற்பாறையாக நம்மை சுற்றிலும் இருந்து பாதுகாப்பார். இப்பொழுது சில மணி துளிகள் அவரை நோக்கி ஜெபிப்போமா? நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களை தேடி வந்து உயிரோட்டம் உள்ள உமது வார்த்தைகளை கொடுத்து எனது பிள்ளைகள் யாரிடமும் கையேந்தி நிற்கக்கூடாது என்பதற்காக ஆண்டவரே எங்களை தேடி வந்து நிந்தைக்கும் அவமானத்திற்கும் ஆண்டவரே சிறுமைக்கும் ஒடுக்கப்பட்ட நிலைமைக்கும் இழி நிலைக்கும் கையளிக்க விடாதபடி எங்களை சுற்றிலும் கற்பாறையாய் இருந்து பாதுகாக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா.
நீரே இந்த நேரத்தில் எங்களோடு கூட கடந்து வந்து யாரெல்லாம் மனம் தளர்ந்து போய் இருக்கிறார்களோ, அவமானம் அடைந்து இருக்கிறார்களோ, தோல்வியுற்று போய் இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் நீரே கருணைக்கண் பார்த்து ஆசீர்வதித்து அவர்களை நீர் பலப்படுத்தி தேவைகளை சந்தித்து வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் யாரிடமும் நம்மை கையேந்த விட மாட்டார். இப்பொழுது கரங்களை விரித்தவர்களாய் அவரிடம் இருந்து வரக்கூடிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.